இயற்பகை நாயனார் வரலாறு இயற்பகை நாயனார் சோழ நாட்டில் காவிரி பூம்பட்டினத்தில் வணிக குலத்தில் பிறந்தார் பெரும் செல்வராக வாழ்ந்தவர் சிவனடியார் எவருக்கும் இல்லை என்று சொல்லாது தானம் வழங்குவதைத் தனது அறமாகக் கொண்டு வாழ்ந்தவர் இயற்பகையாரது பெருமையை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் ஆடலொன்றை நிகழ்த்தினார் சிவனடியார் உருவத்தில் இயற்பகையார் இல்லத்துக்கு சிவன் அந்தனராக சென்றார் அந்தனரை பணிந்து வரவேற்ற இயற்பகையாரிடம் தனக்கு ஒரு பொருள் வேண்டுமென்றும் உறுதியாக இயற்பகையாரால் அதை நிறைவேற்ற முடியும் என்றால் மட்டுமே அது குறித்து விளக்குவதாகவும் சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் கூறினார் சிவனடியார் வேண்டுவது எதுவாயினும் தருவதாக இயற்பகையார் வாக்களித்தார் சிவனடியார் தனக்கு வேண்டியது இயற்பகையாரின் மனைவியே என்று கூறினார் அது கேட்டு சற்றும் மனம் கலங்காத இயற்பகையார் தன்னிடமிருந்த ஒன்றையே கேட்டதற்கு நன்றி கூறினார் அந்தனரின் தேவையை கேட்டு மனம் கலங்கிய மனைவியிடம் இயற்பகையார் தன் மணக்கருத்தை கூறினார் அந்த அம்மையாரும் ஒப்புக்கொண்டு வேதியரிடம் சென்று நின்றார் வேறேதும் வேண்டுமா எனக் கேட்ட இயற்பகையாரிடம் அந்தனராகிய சிவனடியார் தனக்கு இயற்பகையாரின் சுற்றத்தார் மற்றும் ஊராரிடம் இருந்து காவலாக அவ்வூர் எல்லை வரை வர என கேட்டுக்கொண்டார் அதன்படியே தன் மனைவியை சிவனடியாருடன் முன் செல்லவிட்டு காவலாக ஆயுதமேந்தி பின் சென்றார் இயற்பகை நாயனார் இச்செய்தி அறிந்த ஊரார் அச்செயலை கண்டித்து ஆயுதங்களுடன் வழிமறித்தனர் அவர்களுக்கு விளக்க முயன்ற இயற்பகை நாயனார் செயலை அனைவரும் எதிர்த்து சண்டையிடத் தொடங்கினர் வாழை உருவி அவர்கள் அனைவரையும் வென்று சிவனடியாரைக் காத்தார் இயற்பகையார் இயற்பகை முனிவனே அபயம் இவ்விடம் விரைந்து வரு என்று கூவினார் சிவனடியார் ஓலத்தை கேட்டு விரைந்து வந்த ஏற்பகையார் முன் அவர் மனைவி மட்டும் நின்றிருந்தார் அந்தனர் உருவில் வந்த சிவனடியார் மறைந்து அங்கு உமையுடன் சிவபெருமான் காட்சியளித்தார்